ஞானசேகரன் சம்பந்தப்பட்ட செய்தி. ஞானசேகரனை குற்றவாளியாக அறிவித்திருக்கிறது நீதிமன்றம். இதுதான் இன்னைக்கு செய்தி. இதை பற்றின ஒரு அலசலை பார்க்கலாம். ஞானசேகரன் குற்றவாளி. ஜூன் மாதம் இரண்டாம் தேதி அவருக்கு என்ன தண்டனை என்று அறிவிக்கப்படும் அப்படின்னு மகளிர் நீதி மகளிர் நீதிமன்றம் இன்றைக்கி அறிவிச்சிருக்காங்க. சரி, குற்றவாளி. ஆனால் ஞானசேகரன் பார்த்தீங்கன்னா கோ இதுக்கு நீதிமன்றத்துக்கு வரும்போது ரொம்ப ஜாலியாக வரான். எல்லாருக்கும் கையை காமிச்சிட்டு வரான். அந்த வீடியோவை பாருங்க. ஆக கொஞ்சம் கூட குற்ற உணர்வு இல்லாமல் வருகிறான் ராஜசேகரன் ஞானசேகரன். காரணம், அவங்களுடைய அரசியல் குருக்கள் நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லியிருப்பாங்க. அதனால் வரும்போது தீர்ப்பு அவனுக்கு சாதகமாக வரும் அப்படின்னு நினச்சிட்டு வந்த மாதிரி வரான். ஆனால் கோர்ட்டு வந்து குற்றவாளின்னு அறிவிச்சிட்டாங்க. சரி, அடுத்த விஷயம், ஞானசேகரன் வழக்கில் முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த சார் தப்பித்து விட்டார். அது நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கிற விஷயம். அந்த சாருன்னு ஒருத்தர் இருக்காருன்னு நம்ம எல்லாமே கத்திக்கிட்டு இருந்தோம்ல, அந்த அந்த சாரை பற்றின விஷயம் எதுவும் இதில் வரல. எப்படி வரல, முழு தீர்ப்பு வரலையே அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். என்னென்னு கேட்டிங்கன்னா, எந்தெந்த பிரிவில் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டிருக்கிறதுன்னு கொடுத்துருக்காங்க. அந்த குற்றச்சாட்டில் அந்த சாரை பற்றிய விஷயம் எதுவும் வரல. அதனால் அந்த சார் தப்பித்து விட்டார். அந்த சார் வந்து ஒரு குற்றவாளியை சேர்த்து விசாரிச்சிருக்கணும், அதுவும் விசாரிக்கலை. அதனால் அந்த சாரை தப்பிக்க வைத்து விட்டார்கள் காவல்துறையும் அரசியல்வாதிகளும் சேர்ந்து. இந்த வழக்கில் நிறைய இதெல்லாம் வந்தது. உச்ச நீ உயர் நீதிமன்றம் தானாக முன்வந்து எடுத்து உடனே விசாரிங்கன்னாங்க. மூணு பெண் அதிகாரிகளை, உயர் அதிகாரிகளை போட்டாங்க. அவங்கள இது சென்னை காவல்துறையிலேருந்தே போட்டாங்க. அது வந்து எங்களுக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, கமிஷனர் முதல்ல என்ன சொல்லிட்டாரு, அந்த சார்னே யாரும் இல்லை, அவன் ஞானசேகரன் யார்கிட்டையும் ஃபோனில் பேசலை, ஃபோனு ஃப்ளைட் மோடில் இருந்ததுன்னாரு. அப்போவே அவருக்கு கீழே இருக்கிற அதிகாரிகளை மறு விசாரணை பண்ணுன்னா எங்கே நியாயம் கிடைக்கும்? அந்த மூணு அதிகாரிகளும் இடையில என்ன சொன்னாங்க தெரியுமா?
கோட்டூர்புரம் காவல் நிலையத்தில் இருக்கும் அதிகாரிகள் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்கள் காவல்துறை அதிகாரிகள். கோட்டூர்புரம் காவல் நிலையத்தில் இருக்கிறது யார்? இன்ஸ்பெக்டர் கேடர். விசாரிக்கிற மூணு பெண் அதிகாரிகள் யார்? S P cadre. அப்போ எஸ்பி கேடர் இவங்க இன்ஸ்பெக்டர் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேங்கிறாருன்னு காவல்துறையில் சொல்ல முடியுமா? வேடிக்கையான விஷயம். அப்போவே கோட்டூர்புரம் காவல் நிலையத்தை விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுக்காமல் செய்வது யார்? பின்னணியில் யார்? பின்னணியில் இருக்கும் உயர் அதிகாரிகள் யார்? பின்னணியில் இருந்த அரசியல்வாதிகள் யார்? எதையுமே அந்த மூணு பேரும் சொல்லலை, உயர்நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்டவங்களை. அப்புறம் கொஞ்சம் நேரத்தில் ட்ராக் மாறிச்சு. கொஞ்சம் நாளில் அவன் அந்த வீட்டில் திருடினான், இந்த வீட்டில் திருடினான், அந்த நகையை திருடினான்னு வந்தது. அந்த சார் கடைசி வர வரல. அதனால் இப்படிப்பட்ட ஒரு விசாரணை நடந்து முடிஞ்சால் அந்த சார் எப்படி தண்டிச்சிருக்க முடியும்? அதனால் அந்த பெண்ணுக்கு பாலியல் பலாத்காரம் கொடுத்தான் இல்லை ஞானசேகரன், அதுக்கு மட்டும் இப்போ தண்டனை கிடைக்கும். திருடின விஷயத்துக்கும் தண்டனை கிடைக்குதா என்னங்கிறத நீதிபதி தான் முடிவு பண்ணுவார். திருடி இருந்தான்னா அதை தனி வழக்காக தான் போடணும். இந்த வழக்கில் அதை சேர்க்கக்கூடாது, இந்த வழக்கில் அதை விசாரிக்கவும் கூடாது. ஒரு மூணு போலீஸ் உயர் அதிகாரிகள் இந்த திருட்டு கேஸை எப்படி இதில் விசாரித்தாங்கன்னு தான் எனக்கே புரியலை. அவங்க கொடுத்த ரிப்போர்ட்டில் அதை கொடுக்கலாமா? பாலியல் பலாத்காரம் அதுதானே பெரிய வழக்கு, தூக்கு தண்டனை வரை இருக்குது. அதில் போய் வீட்டில் போய் கொள்ளையடித்தான், அதெல்லாம் ஒரு விசாரணையா? ரொம்ப இதுதானே அது. சரி போட்டாங்க, கொடுத்துட்டாங்க. உயர் நீதிமன்றமும் அமைதியாயிட்டாங்க. இப்போ இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் காவல்துறையில் இருந்ததுனால சொல்கிறேன், பல அதிகாரிகளை பார்த்தாலும் நான் அதனால் என்னுடைய அடிப்படையில் சொல்கிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, கமிஷனர் சொல்கிறாரு, அவன் பேசலை, பேசலை இல்லை, ஃப்ளைட் மோட்டில் இருந்திருக்கு, பேசுவது மாதிரி நடித்திருக்கலாம் அப்படிங்கிற துணியில் தான் சொன்னார். சரி, பேசுகிற மாதிரி நடித்திருக்கலாம். அந்த பெண்ணிட்ட வந்து அவன் பலாத்காரம் பண்ணிட்டான். அந்த பெண்ணுக்கு முன்னாடி இன்னொருத்தர்கிட்ட சார் சார்னு சொல்லி பேச வேண்டிய அவசியம் அவனுக்கு இல்லை. சரி, பேசுகிறது மாதிரி நடித்தானே வைங்க, கமிஷனர் சொல்கிறபடி. உண்மையான போலீஸ் அதிகாரி என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். இவன் வந்து அந்த பெண்ணு சொல்லுது ஃபோனில், அந்த பெண்ணுக்கு முன்னாடி யாரோ சார் சார் சார்னு பேசுனா பேசுனா அந்த சார்கிட்ட என்னை வந்து இது பண்ண சொன்னால், ஒத்துழைப்பு கொடுக்க சொன்னான் அப்படின்னு அந்த பெண்ணு சொல்லுதுன்னா, ஃப்ளைட் மோடில் அவன் அப்படி காலே போகலைன்னா போலீஸ் தூக்கிட்டு போயிடுவான். உண்மையான போலீஸ் தூக்கிட்டு போயிடுவான். சரி, நீ பேசலை, ஃப்ளைட் மோடை வச்சுக்கிட்டு ஏன்டா பேசுன, யார்கிட்டடா பேசுன, நீ சார்னு பேசுனவன் யார், என்ன கற்பனையில் பேச முடியுமா? பிடிச்சி நொங்கு நொங்கு எடுத்துருவாங்க. நீ பேச நினைத்தது யாருடன், உன்னுடன் தொடர்பு இருக்கிறவன் அந்த சார் யாருன்னா அடிக்கிற அடியில் அந்த உண்மையான அந்த சாரை கொண்டு வந்திருப்பாங்க. காவல்துறையும் சேர்ந்து ஒத்துழைச்சாங்க. அதில் அந்த சாரை பற்றி அவங்க விசாரிக்கவே இல்லை. அவன் ஃப்ளைட் மோடில் வச்சுருந்தான், ஃப்ளைட் மோடில் வச்சுருந்தான்.
ஆனால் பேசுகிற மாதிரி நடித்தானே அந்த அந்த சார் சார்னு அவர் யார்? அதுதானே விசாரணை. அந்த விசாரணை அந்த அந்த உண்மை கடைசி வரை வரலையே. இதுக்கு காவல்துறை அதிகாரிகள் என்ன பதில் சொல்கிறீங்க? வரட்டும் தீர்ப்பு. நீங்கள் போட்ட இன்னைக்கு குற்றம் நிரூபிக்கப்பட்டதுங்கிறதுல அந்த சாரை பற்றின விஷயமே வரலை. அது செய்தியாக வெளிவந்திருக்கு, அந்த சாரை பற்றி வரலை. அந்த சாருங்கிற ஒருத்தர் விசாரித்தது மாதிரியும் தெரியவில்லை. ஏன்னா விசாரித்தா அவரையும் குற்றவாளியாக சேர்த்து அவரையும் ஒரு இது குற்றச்ச குற்றச்சாட்டு பதிவு செய்யும்போது அவர் மேலேயும் பதிவு செய்து விசாரித்து தான் பண்ணியிருக்கணும். அதனால் அது என்ன பண்ணாங்கங்கிறது தெரியலை. பார்ப்போம் ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி. இப்போ இதில் என்ன தண்டனை கொடுப்பாங்க அப்படின்னு நிறையா பேர் கேட்குறாங்க. என்னை பொறுத்தவரை பாலியல் பலாத்காரம் நிரூபிக்கப்பட்டு விட்டதால் இதுக்கு வந்து ஆயுள் முழுவதும் சிறை அப்படிங்கிற தண்டனையை தான், பொள்ளாச்சியில் கொடுத்த அதே தண்டனையை தான் கொடுப்பார்கள். தூக்கு தண்டனை கொடுத்துடலாம். ஆனால் தூக்கு தண்டனை உச்ச நீதிமன்றம் ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேஸ், அரிதான வழக்குகளில் கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த நீதிபதி கையில் இருக்குது. தூக்கு தண்டனைங்கிறது பொதுவாக கொடுக்க மாட்டாங்க. இல்லை ரொம்ப பிரபல்யமாகி போயிடுச்சு, எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு, கடுமையான தண்டனை கொடுக்கணும்னு நினைத்தால்தான் தூக்கு தண்டனை கொடுக்க முடியும். இல்லாவிட்டால் ஆயுள் முழுவதும் சிறை அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயத்தை தான் கொடுக்க முடியும், ஒரே ஒரு தண்டனையை தான் கொடுக்க முடியும்.